முருகப்பெருமான் துணை. மகான் அகத்தியர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 15.12.2023 வெள்ளிக்கிழமை. கலியினில் துன்பங்கள் தனை கட்டுக்கடங்கா மாயை வழி அழிவுற மக்கள் அடைவரென அறிந்துமே மக்களின் மேலான மேலான அன்பின் வெளிப்பாடாக மேலவர்கள் மகா சக்திகள் வழி காலமதில் பல பிறவி தானடைந்து கட்டுக்கோப்பான மகா சக்திகளை கூட்டி கூட்டியே வேலவன் சக்திப்பட குரு வரங்கனாக அவதாரம் எடுத்து கட்டம் பல விரட்டி கலியினில் காக்க வந்த ஆறுமுக ஞானியே ஞானியே சோபகிருது தேல் திங்கள் நன்மை பெற இருபான் நவத்திகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் 15.12.2023 வெள்ளிக்கிழமை. இனிமைப்பட அகத்தியரும் துல்லிய ஆசி இவ்வுலகம் நலம் காண உரைப்பேன். காணவே வேலவனார் அவதார கருணை மிக்க ஞானியரின் ஞான அவதாரம் தன்னை உலகே நன்மை அடைய வேண்டி நிகழ்த்தி இருக்கவே மற்ற குருமார்கள் போல யோக ஞான தியான வழிகாட்டல் மட்டுமல்ல, வருத்துகின்ற வினை விரட்டியே வருவோரை தேற்றுவது மட்டுமல்லாது ஆதரவாய் அவர் வழி குடியோருடன் அகிலத்தையே மாற்றும் வண்ணம் மேதகு நிலை கொண்ட குருவாகும். மேலான ஆதிக்கம் செலுத்தி செலுத்தி உலக மக்களை சேதம் செய்கின்ற எதுவானாலும் வலுவிழந்து அவைகள் எல்லாம் வகையறா விரட்டி காத்து காத்து உலகையே மீட்டு கலியினில் வாட்டமில்லை என உத்தம நிலைதனை பெருக்கி உயர்வான ஞானயுகமாக மாற்றி மாற்றி அற்புதம் படைக்க வந்த மகாபலமிக்க அவதாரம் இது. ஆற்றல் பட வந்து சென்றோம் என அல்லாமல் அழியாமை படைப்பதே நோக்கமாகும். ஆகவே உலகோர் அரங்கமகான் அவதார மகிமை அறிந்து வர யுகமாற்றம் நிகழ்த்தி உலகினில் உயர்ஞான ஆட்சி படைக்க நேரும். துள்ளி ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.